நான் முன்னே சொன்ன மாதிரி செந்திலோட வாழ்க்கையில் ஒரு அஞ்சு சதவீதம் தான் நாங்கள் இதில் காட்டியிருக்கோம். பட் இன்னும் நிறைய இருக்குது. அது நீங்கள் செந்தில் கிட்ட கேட்டிங்கனாலே நிறைய விஷயங்கள் சொல்லுவார், இன்னும் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் எல்லாமே. ஏன்னா இது சினிமாக்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது அதுக்கான சில மாற்றங்கள் பண்ணி பண்ண ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு சின்ன படங்கள், நிறைய உண்மை சம்பவங்கள், நமக்குள்ளே காணாமல் போகிற விஞ்ஞானிகளாகட்டும் ஆர் திறமை உள்ளவங்களாகட்டும், அவங்கள வெளில எடுத்துகிட்டு வரக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆடியன்ஸ்க்கு நல்லா போய் சேரணும் அப்படின்றது என்னோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட். ஸோ அதுக்கான எடுத்த முயற்சி தான் இது. ஸோ இதுக்கு கண்டிப்பாக எல்லாரோட சப்போர்ட் தேவை. இதில் எங்களுக்காக இந்த படம் பண்ணி கொடுத்த சார்லி சார்க்காகட்டும், அவரோட கதையை பண்ண ஒத்துக்கிட்ட Senthil, Uday, Jagan, music director D K, Vishnu D O P, மற்ற எல்லா ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இது பெரிய பட்ஜெட்டில் பண்ணல, ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் அவங்க எல்லாருமே இதை ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி ப்ராஜெக்ட் மாதிரி தான் எடுத்து பண்ணாங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக ஆடியன்ஸோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த படம் வந்து நல்லா ரீச் ஆகும், நல்லா பேசப்படும். இந்த மாதிரி நிறைய படங்களும் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும். So we will do that. Thank you so much.
ரொம்ப வருஷ கனவு. உண்மையிலே சொல்லணுன்னா செந்தில் அண்ணன் வாழ்க்கை மாதிரி தான் எங்கள் எங்கள் வாழ்க்கையும். நான், உதய், அப்புறம் விஷ்ணு கேமராமேன் எங்கடா இருக்க, நாங்கள் மூணு பேரும் இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணும்போது, மச்சான் நீ தான் டேரக்டர், நீ நான் தான் ஆர்டிஸ்ட்டு, நீ தான் கேமராமேன் இப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப ஸ்ட்ரகிள் வந்துச்சு. அதெல்லாம் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி இந்த படம் உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் நேரம் இருந்தால் கொஞ்சம் நல்லா எழுதுங்க. Thank you, thank you so much.
ஒரு நாட்டின் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் வளர்ச்சியை வச்சு தான் அந்த நாட்டின் வளர்ச்சி வந்து பேசிக்கிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சரி,
ஒரு ஒரு நிமிஷம். இந்த செந்தில் தான் ரியாலிட்டி ஹீரோ. இவர் தான் தன்னுடைய ஆராய்ச்சி கண்டுபிடிப்பை அங்கீகாரத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டின் வளர்ச்சி வந்து அந்த நாட்டில் இருக்கிற அறிவியல் வளர்ச்சியை வச்சு தான் ஒரு பரவலாக பேசப்படுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி அடித்தள கண்டுபிடிப்பாளர்களுக்கு வந்து ஒரு சங்கம் நாங்கள் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களை மாதிரி சின்ன சின்ன கண்டுபிடிப்பாளர்கள்லாம் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து கவர்மெண்ட் வந்து அங்கீகாரம் பண்ணி அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய வெகுநாளத்த கோரிக்கையாக இருக்குது. அதை வந்து சமூகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி அது சார்லி சார் அறிமுகமானவர், இவர் ஒன்று தான் எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் அறிமுகமானவர். அமர்க்களம் படத்துலேருந்து இவர் எனக்கு சின்ன வயசுலேருந்து சார்லி அப்படின்னா எனக்கு தெரியும். இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு ஹீரோ மாதிரி இப்போ தான் எனக்கு அறிமுகமாயிருக்காங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இவங்க எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து காட்டுறதுனால இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அரசு வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து நேரில் கையாண்டு இப்போ வந்து இங்கே அஞ்சு பர்சன்ட் தான் காமிச்சிருக்காங்க, இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் எங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி இருக்கிறோம், அந்த பிரச்சனைக்கு உண்டான இடம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பப்ளிக்கில் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். அதனால நீங்கள் நேரில் வந்து எங்கள் வீட்டு நாங்கள் பண்ணிக்கிறதெல்லாம் நேரில் பார்ப்பீங்க நாங்கள் நம்புகிறேன். அதனால் கொஞ்சம் இந்த அரசாங்கம் கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு மீடியா நீங்கள் தான் வந்து உதவி பண்ணணும். நன்றி.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டீமோட இந்த படத்தை உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணிட்டோம். ஆஹ் இதுக்கப்புறம் உங்களோட சப்போர்ட் தான். டீமாக நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். Thank you Charlie sir. நீங்கள் இந்த படத்துக்கு வந்ததுக்கப்புறம் எ- எங்களுக்கு இப்போ படத்தில் ஒரு ஒரு அறிமுகம் ஓகே அப்படின்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you Suriya sir, Uday, already நான் thank பண்ண மாதிரி ஆம், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் தான் இது உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போகணும். நாளைக்கு ஆகால வருது. ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. ஆஹ் இந்த வாழ்வியல் ஆஹ் இது எவ்வளோ தூரம் உங்களுக்கு கடத்த முடியுமோ அதை நிறைவாக செஞ்சுருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம். Hope you all like it. Thanks, thank you so much.
நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஒரு தாய் தன் குழந்தையை பெற்று எடுக்கிறதுக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரசவ வேதனையோ அப்படி மிக அழுத்தமான பதிவை தந்த படைப்பாளி எங்கள் டைரக்டர் உதயகுமார் சாருக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக நான் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படைப்பு இது எக்ஸ்க்ளூசிவாக நாளையிலேருந்து ஆஹா ஓடிடி தளத்தில் வர இருக்குது. அதற்கு முன்பாக உங்களுக்காக பிரத்யோகமாக இந்த காட்சியை ஏற்பாடு செய்யப்பட்டு இதான் ஃபஸ்ட் டைம் மக்கள் மத்தியில் ப்ரெசன்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா நேற்று வரைக்கும் இந்த படத்துடைய வேலைக்காக மொத்த டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ண பெரும்பங்கை தன் தோளில் சுமந்துக்கிட்டு வேலை பார்த்த எங்கள் டைரக்டர் உதயகுமார் சார், அப்புறம் கூட நின்று பக்கபலமாக நின்ற திரு சரவணன், இப்படிப்பட்ட நல்ல நண்பர்களுக்கெல்லாம் தாண்டி மிக உறுதுணையாக தயாரிப்பில் இருந்த எங்கள் சூரியநாராயணன் சார், அவருக்கு மொத்த என்டையர் டீம் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார், ஒரு படம் பெரிய படமா சின்ன படமா அப்படிங்கிறது அதில் போடக்கூடிய பட்ஜெட் முடிவு பண்ணாது. ரிலீஸுக்கு பிறகு மக்கள் மத்தியில் வரக்கூடிய வரவேற்பு தான் அந்த படம் பெரிய படமா சின்ன படமா அப்படிங்கிறத முடிவு செய்யும். உள்ளபடியே நம்ம உரத்த குரலில் உறுதியாக சொல்ல முடியும், இந்த படம் பெரிய படம், மக்கள் மத்தியில் நிச்சயமாக வரவேற்பு பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லாருக்கும் இருக்குது. எந்த ஒரு படைப்பையுமே ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்குள்ள பரபரப்பான சினிமா உலகத்தில் சார் தியேட்டர் கிடைக்கல, சார் சேனல் கிடைக்கல, சார் ஓடிடியில் ஸ்லாட்டு கிடைக்கல, இவைகளுக்கு நடுவில் இந்த பரபரப்பான காலகட்டத்தில் Suriya sir மாதிரி ஒரு நல்ல producers encourage the whole team making forward as a Aha ஓடிடியில் நாளைக்கு வெளியாகிறது. மொத்த team felt more happy and they are submitting their thanks to the entire audience. நண்பர்களே, இந்த படம் கதாநாயகன் சார்ந்த படம் அல்ல. இந்த படத்தில் கதைதான் நாயகன். இதில் ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டியது, உள்ளபடியே தன்னுடைய ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற ரியல் ஹீரோ வந்திருக்காரு. பிரமாதமாக ஒர்க் பண்ண ஜெகன் எக்ஸலண்ட்டாக தன்னுடைய அர்ப்பணிப்போட சில ஆண்டுகள் இந்த படத்துக்காக டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ண ஜெகன் சார் இனி வரும் காலங்களில் நம்பிக்கையோட தமிழ் சினிமாவில் எதிர்பார்க்கலாம். அப்படி ஒரு பிரமாதமான ஆக்டர். ஸோ அவரை நீங்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக என்கரேஜ் பண்ணணும். Excellent of director of photography, இவ்வளவு சிக்கனமான உபகரணங்களை வச்சுக்கிட்டு பிரமாதமான ஒரு ஃபோட்டோகிராஃபி கொடுத்த நம்முடைய டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி, ஸோ அவருக்கு மொத்த மொத்த தமிழ் சினிமா ரெட் கார்பெட் கொடுத்து வரவேற்கணும். இந்த மாதிரி டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி இந்த படத்தில் ஏ என்ன சிறப்பு அப்படின்னா, நீங்கள் ட்ரோன் ஷாட்டு பார்த்துருப்பீங்க டாப்பில், அது ஒன்று தான் அந்நிய உபகரணம். மற்ற எல்லாமே ஒரு சாதாரணமான கிடைக்கக்கூடிய எளிய பொருள்களை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணப்பட்ட ஃபோட்டோகிராஃபி இது. கிட்டத்தட்ட நான் பாதி படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஏதோ இங்கிலீஷ் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நண்பர்களே, இதில் நம்ம தீபக் நந்தகுமாருடைய மியூசிக் வந்து ஒரு கேரக்டர் மாதிரியே கூடவே வருது. ஒரு மனித அவலங்களை மியூசிக்கில் சொல்கிறது ரொம்ப கடினம். மென்மையான உணர்வுகளை லைட்டாக போட்டு அடிச்சிடலாம். இது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் எங்கே இருக்காரு? வாங்கண்ணா. மிக உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய உயரமான இசையமைப்பாளர். உங்கள் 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 அத்தனை பேருடைய ஆதரவு எங்களுடைய ஹீரோயின்லேருந்து ஒவ்வொரு கேரக்டர்ஸ் பண்ண அத்தனை பேருக்கும் எப்பொழுதும் தேவை. நீங்கள் இந்த படத்தை பார்த்த ரசித்து என்கரேஜ் பண்ண எங்களை எங்களுக்கு மொத்த மொத்த டீம் சார்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். We are all submitting our thanks to you. You have to take over to the entire world. நன்றி.
செந்தில் செந்தில் ப்ரொடியூசர் டைரக்டர் அப்படியே வாங்க. அப்படியே நீங்க டைரக்டர் ப்ரொடியூசர் வாங்க.
வாங்க அண்ணா, வாங்கண்ணா. ப்ரொடியூசர் டைரக்டர் வாங்கங்கிறேன்.
சார், யதார்த்தமா வா- வாழ்த்துக்கள் முதல்ல. ஏன்னா தமிழ் சினிமால ஒரு ஹீரோனா இப்படிதான் இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு வாய்ப்பு வந்து இதுவாகும், நம்மளோட படமும் வந்து வெளியில கலெக்ஷன் ஆகும்னுவாங்க. ஆனா நீங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு ஒரு புதுமுகத்தை இறக்கிருக்கீங்க. அவரும் நல்ல நடிப்பு கொடுத்துருக்காரு. எப்படி முதல்ல அவர் செலக்ட் பண்ணீங்க அவர் ஹீரோவா?
ஸோ அவர் ஹீரோவை தாண்டி என்னுடைய என்னுடைய ஒரு என்னுடைய நண்பர் அவர். நான் எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் என்னோட எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவன் அவன் நடிக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட இன்னும் வரைக்கும் அவன் பார்த்தீங்கன்னா இன்னும் வீட்டுக்கு இன்னும் இன்னும் வீட்டுக்கு கூட அவன் போகலை. பதினஞ்சு வருஷமாக வீட்டுக்கு போகாமல் சினிமா நடித்து நான் ஹீரோவாக ஆவேன், நடிச்சு தான் நான் ஆகணும் அப்படின்ட்டு இருந்து இன்றைக்கி அவன் இருக்கான். அதனால் அவனுக்கு அதை பண்ணணும், எனக்கு நிறையா அவன் பண்ணியிருக்கான், அதனால் அவனுக்கு நான் அதை பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த கேரக்டருக்கு அவன் கரெக்டாக இருப்பான் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அது கரெக்டாக அது அவன் வேலையை கரெக்டாக கரெக்டாக செஞ்சுருக்காப்புல.
சார், நீங்க
சினிமாவில் சாதிக்கணுங்கிறதுக்காக எங்கள் ஹீரோ பதினஞ்சு வருஷமாக வீட்டுக்கு போகல, அர்ப்பணிப்போட இருந்திருக்கார்.
சினிமால பெரிய ஆக்டர் நீங்க.
வீட்டில் சேர்க்கலன்னு சொல்லிடுங்க.
ரொம்ப நேரம் ஆயிருமேங்கிறதுக்காக ஷார்ட்டாக சொல்லிட்டோம். பரவாயில்லையா? வாங்கண்ணா அண்ணா, வாங்கண்ணா வாங்க.
இல்லை சார் சார் நான் பதின
ஸ்ட்ரகிள் தான்.
சார்லி சார், நீங்க வந்து ஒரு பெரிய ஆக்டர், எல்லாரும் விஜய் சார் இருந்து எல்லாம் கூட நடிச்சிட்டீங்க.
நான் சின்ன நடிகர்னா பெரிய நடிகராக வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே ரொம்ப நாளாக இருக்கேன்
இல்ல நடிச்சிட்டீங்க. இந்த மாதிரி ஒரு புதுமுகம் நடிக்கும் பொழுது வேணாம் அப்படின்னு சொல்றது நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்க எப்படி அவர் ஹீரோவா அவருக்கு சூஸ் பண்ணி நீங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி நடிச்சீங்க? ப்ரொடியூசர் அவர்கள் நிறைய சம்பளம் கொடுத்துருக்காரோ
அப்படின்ற டவுட் வருது இல்லை உங்களுக்கு?
லைட்டா? ஏன்னா ஏற்கனவே ப்ரொடியூசரை வாழ்த்துவீங்க, அதனால கேட்டேன்.
சரி, நான் எல்லா ப்ரொடியூசரையுமே வாழ்த்துவேன். சரி, காலையில் ஒரு இட்லி சாப்பிட்றோம், மூணு மணி நேரம் கழிச்சு என்ன இட்லி சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டால் திகட்டுதையாயோ இப்போ தானே சாப்பிட்டோம் அப்படிங்கும். நாற்பத்தி நாலு வருஷமாக சார்லி திகட்டாமலே இருக்கிறதுக்கு காரணமே I am able to adapt with அடுத்தடுத்த டீமோட என்னால் அடாப்ட் பண்ண முடியுது. ஒன்று, இந்த மாதிரி ஃபில்ம் மேக்கர்ஸ் நான் டைரக்டர் உதயகுமார் சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்களுடைய படைப்பு, புதிய படைப்பு வைக்கும் பொழுது இவர்னா நமக்கு ஃப்ளெக்சிபிளாக வேலை செய்வார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த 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 எண்ணம் தான் என்னை இந்த மாதிரி நல்ல படங்களில் இடம்பெறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ நான் அந்த மாதிரி படைப்பாளிகளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
பதினஞ்சு வருஷமா அவர் வந்து வீட்டுக்கு போகாம ஹீரோவா ட்ரை பண்ணிருந்தாங்க, சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு படத்துல ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு பாட்டு கீட்டு கொடுத்து ஒரு லவ் சாங் கொடுத்துருக்கலாமே. பதினஞ்சு வருஷமான கனவு தான் தீர்ந்துருக்கும்ல.
இல்லை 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 இதுக்கு நான் சொல்லிடுறேன்.
இல்ல ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, எப்படி
ஆக்சுவலாக இந்த கதை வந்து என்ன ஹீரோ ஆக்குறதுங்கிறது ஒரு விஷயம், அது வந்து நண்பர்களுக்கு நாங்கள் பண்ணது. இன்னொன்று என்னென்னா, நம்ம செந்தில் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவரோட முயற்சியை இங்கே கொஞ்சம் நம்ம வெளியில் கொண்டு வரணும். இந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு, அதுக்காக இப்போ நான் வந்து சினிமாக்காக பதினஞ்சு வருஷம் வீட்டுக்கு போகல அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன் போகலன்னு கேட்டிங்க, அது என்னென்னா, ஏன் எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி. ஆமாம், இப்போ வந்து எங்கள் பேரண்ட்ஸே எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் அந்த விஷயத்த வந்து நம்ம அப்புறமா பேசுவோம்.
பர்சனல் பர்சனல்
ஆ ஆமாம் சரி. அதனால் இப்போ என்னென்னா நான் இதுக்கு வரேன். செந்தில்ங்கிற ஒருத்தரோட இப்போ நான் சினிமாவுக்கு ட்ரை பண்ணி இத்தனை வருஷம் போனதுனால இப்படி ஒன்று ஒரு விஷயம் நடந்தது. அவர் வந்து அதேமாரி நிறைய விஷயங்கள் அவர் வாழ்க்கையை என்னை மாதிரி அவர் நிறைய நாட்களை இழந்துட்டு ட்ரை பண்ணி ஒரு விஷயம் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கலங்கிற ஒரு விஷயத்துக்கு விரக்தியாகி ஒரு விஷயம் பண்ணி பண்ணியிருக்காருன்னு தெரியும் போது அது நம்ம கூட ரிலேட் ரிலேட் ஆகுது. ஆக்சுவலாக பாதை வேறையாக இருக்கலாம், ஆனால் வழி ஒன்று தான். ஸோ அதனால் அவருக்காக இதை விஷயம் ஒன்று பண்ணணும்னு நாங்கள் நினச்சோம், பண்ணிட்டோம். ஏன்னா
ஹீரோவும் டேரக்டரோட கனவு என்னென்ன இருக்குன்னா தேட்டர் ரிலீஸ் தான் இருக்கும். ஏன்னா உங்க படம் வந்து பெரிய ஸ்க்ரீன்ல வந்து மக்கள் பார்க்கணும், கண்டிப்பா அந்த கதை நினைச்சுதான் கதை எழுதியிருப்பாங்க. நீங்க வந்து ஓடி ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
சார் எங்களுக்கும் ஆசை தான் சார், நாங்கள் நடித்த படம் வந்து தேட்டரிகளாக வரணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே, யார் படம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஆசைகள் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்க்ரீனில் தான் படம் பார்த்துருக்கோம். நாங்கள் இந்த மு முயற்சியை முத முயற்சியாக நாங்கள் எடுத்துகிட்டு இதை நாங்கள் இதுக்கு நீங்கள் என்ன வரவேற்பு கொடுக்குறீங்களோ வச்சு அடுத்த படம் நாங்கள் கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சு நாங்கள் முயற்சி பண்ணி தேட்டருக்கு கொண்டு வர நாங்கள் ட்ரை பண்ணுவோம்.
நீங்க பணம் போட போறீங்க, உங்களுடைய எப்படி அந்த தைரியம் வந்தது? போட்ட பணம் எடுக்க முடியுமா முடியாதா அப்படின்ற இது இல்லாம ஒரு நல்ல படைப்பை கொடுத்துருக்கீங்க, ஒரு நல்ல ஹீரோவையும் அறிமுகப்படுத்திருக்கீங்க. எப்படி முன் வந்தீங்க இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
இது இது சினிமாக்கான லவ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்கேன். நான் கௌதம் மேனன் கிட்ட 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 ஏழு வருஷம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் ஹெட் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே பண்ணும்போதுமே வந்து முயற்சிகளாக புது டைரக்டர்ஸ்க்கு, ஏன்னா நம்ம ஒரு ஏடியாக இருந்திருக்கும், நமக்கு அதனோட கஷ்டங்கள் தெரியும். ஸோ புது டைரக்டர்ஸ்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் தான் ஜி ஃபைவ்ல நாம் இனிஷியல் டேஸில் பண்ண ஷோஸ் ஆகட்டும் சரி, மற்ற பிளாட்ஃபார்ம்ஸில் பண்ண ஷோஸ் ஆகட்டும் சரி, அதை ட்ரை பண்ணோம். அதே தான் மெட்ராஸ் ஸ்டோரிஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு இதை தான் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். எல்லாமே நியூ கமர்ஸ் வச்சு நம்ம நல்ல கதைகளை சொல்லணும் அப்படின்னு அப்படி ஆரம்பிச்சது தான் புர்கா. நான் முன்ன சொன்ன மாதிரி இது ரெண்டாவது படம் இவங்க எடுத்துகிட்டு வந்து ஒரு five days ten days shoot பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வந்து காட்டும்போது நிறைய கதை கேட்டேன். கதை சின்ன லைனாக தான் கேட்டோம், ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் பேசியிருப்போம். பட் அந்த ஃபுட்டேஜை பார்த்த உடனே, விஷுவல் பார்த்த உடனே, சார்லி சார் எல்லாமே இருந்தாங்க, இவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்த உடனே சரி இதில் ஒரு உயிர் இருக்குது அப்படின்றது ஒரு விஷயம் தெரிஞ்சது. அதை தாண்டி it's based on a true story அப்படின்னும் போது நம்மளோட தேவைக்கான அந்த இந்த மெட்ராஸ் ஸ்டோரிஸ் என்ன பண்ணணும்னு நினைக்கிறதோ அந்த தேவைக்கான ஒரு ஸ்கோப்பில் இருக்கிறதுனால சரி இந்த படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு we decided. But it's a long journey. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நாங்கள் படம் எடுத்து முடிச்சே ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகுது. எடுத்து நாங்கள் நிறைய ட்ரை பண்ணோம், தேட்டர் போகணும் எல்லாமே ட்ரை பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய சப்போர்ட் எல்லாமே அப்போ கிடைக்கல. அப்புறம் கடைசியாக இப்போ ஆஹா வந்து ஓகே சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம டிலே பண்ணக்கூடாது, எடுத்த விஷயம் வெளில வந்துடணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா இன்னொரு ஒரு படம் பண்ணியிருக்கோம், கிணறுன்னு அகைன் குட்டி பசங்களை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்ப புது டைரக்டர், புது மியூசிக் டைரக்டர், புது டிஓபி அப்படி தான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நியூ கமர்ஸ்க்கான ஒரு ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸில் நம்ம இருக்கணுன்றதுக்காக ட்ரை பண்ணுறது தான். அஃப்கோர்ஸ் இதில் லாஸ் அண்ட் கெயின் எல்லாமே இருக்கும். பட் அதை மீறி நம்மளோட ஸ்ட்ரென்த்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட இது. ஸோ அந்த இதில்.
நல்ல படைப்பு. இப்போ லைன்மேன்.